இப்போ வேணாம். இப்போ வரவங்களுக்குலாம் கொஞ்சம் ரிப்ளை கொடுத்துட்டு அப்புறம் பாடலாம். Kishore hi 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 hi. Then Leh fifty like will come. Okay okay. இன்னைக்கு டுடே ஹண்ட்ரட் லைக் டார்கெட். நான் ஹண்ட்ரட் லைக்னா ஓடி போயிடுவாங்க எல்லாரும். ஜோமன் மனோஜ் அண்ணா வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னா? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? சகோதரி என்னது என்ன இது அன்பானவர்களே என்று கூறிவிட்டு முகத்தை திருப்பி கோபப்படுகிறார்கள், என்ன நியாயம் இது? சகோதரி என்னது இது அன்பானவர்களே என்று கூறிவிட்டு முகத்தை திருப்பி கோபப்படுகிறார்கள், என்ன நியாயம்? யாரை அண்ணா? உங்களையா? யார் கோபப்பட்டா சொல்லுங்கள், நான் போய் ஒரு கை பார்த்து விடுகிறேன். பொங்கல் சிஸ்டர் டுடே நைட்டா? பொங்கலா? என்னண்ணா? ஓ, நல்லா தூக்கம் வரணும்னா என்ஜாய். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். Like seven. Okay Sambasivam Srinivasan right. நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி சாம்பசிவம் அண்ணா. எயிட் ஓகே, நன்றி அண்ணா. I won't I won't hit you on screen two times. ஐயோ அப்படியா? இன்னைக்கு கொஞ்சம் தூங்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. I am very so sorry. Maha come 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 come. Hi, சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? இனி இன்னைக்கு என்ன நைட்டு சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் அனுமதிஸ்வரன் அண்ணா. தோசை, கொத்தமல்லி சட்னி. நந்து சமையல்ல கொத்தமல்லி சட்னி அங்கே வரும், போய் பாருங்க எப்படி செஞ்சிருக்கேன்னு. சரணே ஏன் சிரிக்கிற சரணே? சரண், உங்கள் குழந்தையை பார்த்துதான் நீங்கள் கோவப்பட்டு லைவ் நீங்கள் அன்பானவர்களே என்று கூறிவிட்டு உங்களை குழந்தையை பார்த்து டேய் டேய் என்று கூப்பிட்டு, அது எப்பவுமே பிள்ளைங்களை திட்டுறது தானே, டே டே டேய் அப்படின்ட்டு திட்டுறது இல்லை. அது அவன்கிட்ட விளையாடினேன். அவன் எப்ப பாரு அவன் அவன் அவனுக்கு இருக்கிற அந்த டப்பால இருக்கிறத எடுக்கவே மாட்டான். நானே சாப்பிடலான்னு எடுத்துட்டு வந்து ரெண்டு பா டப்பால வச்சிருக்கேன் தட்டுல. வேணும்னா அங்க போய் எடுத்துக்க வேண்டியதானே, அங்க இருக்கு. அவன் என்கிட்ட வந்தான் ப- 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 பங்கு கேட்பான். அதனால டே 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 எடுக்காதடா அப்படின்னு. ஐயோ அதுதான் அதுதான் நான் மியூட் போட்டு கத்துவேன். சாரி, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், மன்னித்துக் கொள்ளுங்கள் அன்பானவர்களே. What dinner அக்கா டுடே? இது என்ன இங்கிலீஷ் லைவா? ஏதோ மோகன் தம்பிக்கு தமிழ் தெரியாது, ஏதோ எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். கொத்தமல்லி சட்னி நிர்மல் தோசை சாப்பிட்டு விட்டேன். டே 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 கியூட் பாய் ஹாய். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சின்ன தம்பி ஹிஹிஹிஹி ஹிஹிஹி சொல்றீங்களா? ஹாய் சொல்றீங்களா? வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மகா அக்கா very very cute. Me thank you. Maha you are also cute. D P வைங்க, நான் பார்க்குறேன் உங்களை. ஜிபி முத்து ஹாய் அக்கா. ஜிபி முத்துவா? ஹாய். மிச்சம் மீதி இருக்கிற முறுக்கு சாப்பிட்றது நல்லா இருக்கு.
கலை ஹாய் ஹாய், இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எங்க இருந்து பேசுறீங்க? எல்லாரும் என்ன பண்றீங்க? சண்முகமணி சூப்பர் அக்கா, நன்றி நன்றி சண்முகமணி. எங்க இருந்து பேசுறீங்க? எல்லாரும் எங்க இருந்து பேசுறீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க கொஞ்சம் மெமரியில வச்சுப்பேன், இல்லைன்னா கூட மறந்துடுவேன், அது வேற விஷயம். என்னதான் உலகத்தில் எத்தனை உறவு இருந்தாலும் அம்மாவின் எச்சிப்பட்ட உணவு உலகத்தில் கிடைக்காத அமிர்தம், அதுதான் அம்மாவின் மகனின் பாசம். ஆமா அண்ணா, தோசை சுட்டு அவனுக்கு தனியா கொடுத்துட்டு நான் வந்து உட்காந்து சாப்பிடுவேன். அப்பதான் நடுவுல வந்து நான் திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த தோசை இருக்காது. ஏன்டா அப்படின்னா, போமா எனக்கு அந்த தோசை பிடிக்கல அப்படின்னுவான். அதே மாதிரி நாலு முறுக்கு அவனுக்கு எடுத்து வச்சு கொடுத்துட்டு, ரெண்டு பசங்களுக்கும் கொடுத்துட்டு நான் ரெண்டு முறுக்கு எடுத்துட்டு வந்தேன். அதில் ஒரு முறுக்கு சுட்டுட்டு போயிட்டான். வணக்கம் அக்கா. ஏ மோகன் வணக்கம் அக்கா. வா வணக்கம். கெல்கோ பாக்கியராஜ் போலோ போலோ ஹிந்தி மாலுமே. போன்ல இருந்துதான் அக்கா. காலை போன்ல இருந்துதான் அக்காவா? வீட்டுல எல்லாம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டோம், எல்லாம் சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டுல அனைவரும் நலமா? காளிராஜ் ஏன் பெங்களூர் அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. ஆய் வைஷு அண்ணா, இவ்வளோ நேரம் சாரி அண்ணா, தூங்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. சரண் கூட டுகெதர் போட சொல்லுச்சு. சாரி சாரி சாரிண்ணே, சாரி அண்ணா, தூங்கிட்டேன் அண்ணா. என்னன்னு தெரியல, சும்மா ஃபோனை வச்சுட்டு படுத்தேன், நல்லா அசந்து தூங்கிட்டேன். எழுந்து பார்த்தேன், பிள்ளைங்க வேற பசியிலே இருந்தாங்க, மனசு கஷ்டமா போச்சு. அதுக்கப்புறம் கடகடன்னு போய் மாவு எடுத்து தோசை ஊற்றி சட்னி அரைச்சி பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க அக்கா. Eating finish? Finish. You finish? ம் நான் வந்துட்டேன்.